தமிழ் படத்தை, ஒரு தமிழ் படத்தை ஆங்கில பாணியில் எடுத்திருக்கிறீர்கள்.
ஹே, ये कौन है? நீ ஒரு கேம்ல விளையாடணும்.
பேரரசு சார் அவர்களுக்கும், அகத்தியன் சார் அவர்களுக்கும், ஆர்வி உதயகுமார் அவர்களுக்கும், குஷ்பு மேடம் அவர்களுக்கும், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முதல்ல
ஒரு படம் நல்லா இருந்தால் அது எங்கே இருந்தாலும் ஓடும். அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு இருக்குது.
உனக்கு என்ன வேணும்? எனக்கு காசு வந்தா சரிப்பா.
ஏன்னா படம் பார்க்கும்போது சின்னதாக எங்களுக்கு வந்து ஃபியூ கிளிம்சஸ் காமிச்சாலே அந்த படம் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்க தெரியுது. இப்போ நமக்கு வந்து சினிமாவில் வந்து கண்டென்ட் is the hero அப்படி தான் சொல்லுவோம்.
பிரச்சனைன்னு வந்தா ஆம்பளையா எதிர்த்து நின்னு போராடணும்.
இது மிகப்பெரிய ப்ளஸ் வந்து கோவை சரளாமா தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களுடைய கெட்டப் இப்படி நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
காசு பணம் காடு கரைய விட மான மரியாதைக்கு அஞ்சு வாழ்றவங்க நாங்க.
ஒன்று ஸ்க்ரீன் பிளே, இன்னொரு விஷயம் மேக்கிங். ஏன்னா மேக்கிங்கில் நிறைய சிரமப்பட்டிருக்கோம்.
Dead end. Get ready. 1, 2.
So இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாக வருவதற்கான தகுதிகளை நான் வந்து இந்த ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுருந்தேன், இது ஒரு நல்ல படமாக வரும் அப்படின்னு. இந்த படத்தில் மியூசிக் நல்லா இருந்துச்சு. ரொம்ப வந்து அந்த பாரதியார் பாடலை பல்வேறு இசை வடிவங்களில் கேட்டிருக்கிறேன். புதிதாக பார்த்தோன்னோ இப்படி ஒரு இசை வடிவம் கொடுக்க முடியுமோ அப்படிங்கன்னு தோணுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அஸ்வின் இந்த படத்தோட மியூசிக் கம்போசர். என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, செல்வ களஞ்சியமே கண்ணம்மா, என்னை களி தீர்த்த உலகில் ஏற்றம் புரிய.
துணிச்சலோடு இந்த ஒன் வேவை அற்புதமா எடுத்திருக்காரு.
கூடியா.
Shit!